வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வளர்பிறை அஷ்டமி வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலங்களுக்கு அதிபதியாகவும் 8 திக்குகளுக்கு உரியவராகவும் திகழ்பவர் தான் காலபைரவர். காலபைரவரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு எவ்வித கஷ்டமும் ஏற்படாமல் காலபைரவர் காப்பாற்றுவார் என்று நம்பப்படுகிறது. அவர்களுக்கு யாரெல்லாம் கஷ்டத்தை தருகிறார்களோ அவர்களை அவர் விலக்கி வைப்பார் என்றும் கூட கூறலாம். கடனாக இருந்தாலும் சரி, எதிரிகளாக இருந்தாலும் சரி, துரோகிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரும் திரும்ப வாழ்க்கைக்குள் வராத அளவிற்கு காலபைரவர் பாதுகாவலராக திகழ்கிறார். அப்படியேப்பட்ட காலபைரவருக்குரிய வளர்பிறை அஷ்டமி நாளில் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க வேணும் என்பதற்காக தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பழக்கத்தை நம்ம வச்சிருக்கோம். அதே சமயம் செல்வ செழிப்பில் உயர வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். வளர்பிறை அஷ்டமி நாள் அன்றுதான் அஷ்டலட்சுமிகளும் காலபைரவரை வழிபாடு செய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் வளர்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை நாம் வழிபாடு செய்யும் போது காலபைரவரின் அருளோடு அஷ்டலட்சுமி அருளையும் பெற முடியும். அந்த வகையில் இந்த முறை வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய கிழமை, வளர்பிறை அஷ்டமி பைரவர்க்குரிய திதி. இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளில் காலை 10 மணிலிருந்து 1 மணிக்குள் காலபைரவரை நாம் வழிபாடு செய்து விட்டோம் என்றால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம் வாழ்வில் வந்து சேரும். இந்த வழிபாட்டை வீட்டிலும் செய்யலாம், இல்லை அருகில் உள்ள கோயிலிலும் செய்யலாம். இதற்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு தேங்காய் மட்டும் இருந்தால் போதும். அந்த தேங்காவை சரிசமமாக உடைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி ஸ்வர்ண ஆகாஷண பைரவின் மூல மந்திரத்தை 27 முறையும், அது கூட பைரவரின் மூல மந்திரத்தை 27 முறையும் கூற வேண்டும். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவின் அஷ்டகம் இருந்தால் அந்த அஷ்டகத்தை பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு ஓம் பம் பைரவாய நம என்றும் மந்திரத்தையும் 108 முறை கூறணும். இந்த வழிபாட்டை செய்யும் போது ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து செய்வது மிகவும் சிறப்பு. ஆலயத்தில் செய்பவர்கள் கற்கண்டு கூட இருந்தால் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை நம்மளும் சாப்பிட்டுட்டு அருகில் இருக்கிறவர்களுக்கும் கொடுக்கலாம். வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ண ஆகாஷண பைரவரை யார் ஒருவர் முழு மனதோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஸ்வர்ண ஆகாஷண பைரவின் அருளாலும் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளாலும் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.